கை ஒரு வாரமா அரிக்குது. இந்த அரிப்புக்கு ஒரு அரிமருந்து கிடைக்க மாட்டேங்குது ஐயா. ஜூம போட்டு பாப்போம்.
திரு இடும்பாவனம் கார்த்தி, நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நிறைய பதில்கள் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க, சொல்றேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அதாவது பெரியாரை வந்து அவரோட பங்களிப்புகளை வந்து நம்ம ஏற்கிறோம். அதே நேரத்தில் முரண்படக்கூடிய புள்ளி பெரும்பான்மையாக இருக்குது. அதில் பெரியாரே வந்து தேசியங்கிறது ஏற்கலை,
சார். முட்டையோ முட்டை கூ முட்டையா இருக்கு சார்.
அதிலே மாறுபட்டது இருக்கு. அதே போல முப்பதுகள் நடந்த மொழி போராட்டத்தை பெரியார் ஆதரிச்சாரு. இன்னும் சொல்ல போனா
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வர வர முடிச்சிடறேன் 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 முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன்.
திராவிட கழக திராவிட கழக தொண்டர்கள் உள்ளதாக பெரியார் சிறை சென்றார்.
ஒரு நிமிஷம்.
இவ்வளவு அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? பொதுவா சொல்லுவான்.
வரேங்க, பேச விடுங்க.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது, உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
பேசக்கூடாதுங்க. ஒரு பொது தொலைக்காட்சியில
அவருக்கான நேரத்துல பேசிட்டோம்.
தொலைக்காட்சியில
இல்ல, நீங்க பேசும்போது
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
பதறாதீங்க.
குறிப்பு குறிப்பிடாம இருங்க.
என் கருத்து
நீங்க தான் பதறீங்க.
நான் ஏன்
பெரியாரை பார்த்து பதறீங்க. பதறீங்க. முரண்
அந்த பாயா இருக்கணும்டா.
இல்ல, நீங்க பேசும்போது அவர் குறிப்பிட குறுக்கிடலையே.
இல்ல, பெரியாரை பத்தி பேசும்போது நான் குறிப்பிடுவேங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன
இந்த கடுமையான வார்த்தைகள் சொல்லி வர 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 ஈவேராங்கிறது பேர் தானே, தப்பான்னு சொல்லி என்ன பேர் தானேங்க?
இல்ல, ஈவேராவா பெரியாரா? இல்ல, நான் எப்படி எதை குறிப்பிடுறீங்கன்னு தெரியல.
பேர் தானேங்க.
உங்களை பார்த்தா கூட தான் ஏத்து விட்டு மாமா மாதிரி இருக்குது.
பேர் தானேங்க. பேர் தானே. பேர் சொன்ன குத்தம். பேர் தானே.
இல்ல, அவன் சீமன் சைமன் தானே போ. சீமன் சைமன் தானே போ.
இதெல்லாம் இதெல்லாம்
சைமன்
இல்ல,
சைமன்
அநாகரிகம். இதெல்லாம் அநாகரிகம். அநாகரிகம்.
என்ன அநாகரிகம்? சைமன் தானே அவர் பேரு?
என்ன என்னது?
அவர் பேர் சைமன் தானே?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க ஏதாவது ஒரு பேச்சு இது எப்படி
திரு ஜீவா, தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம் திரு
ரெண்டு ஒண்ணு தானே? பெரியார வந்து
பேர் பெரியார் பேர் என்ன இவர் தானேங்க? பேர் இவர் தானே? அண்ணன் பேர் சீமான் தாங்க. இது என்ன அநாகரிகமா இருக்கு?
சைமன்
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவல.
சொல்லுங்க.
ஒரு என்ன சொல்றது, நான் ஒரு கருத்தை பதிவு பண்ணேன். மலினமான வார்த்தைகளை பயன்படுத்தல, நாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்த, கண்ணியமற்ற பயன்படுத்தல. நான் கருத்தை பதிவு பண்ணேன்.
சரி.
பெரியார் ஐயா
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
சங்கிகள் தான் ஈவரான் பேசுவாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்னங்க அது பேர் தாங்க, பட்டம் சொல்லணும், பேரை சொல்லக்கூடாது. என்னங்க அநியாயமா இருக்குது?
இல்ல, சங்கிகள் தான்
நான் வர்றேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
திரு சீமான் தன்னிடம் கூட்டணிக்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பேரம் பேசப்பட்டது, அதை நான் உதறி தள்ளிட்டு தான் கூட்டணி அமைக்காம தனியா களத்துல நிக்கிறேன்.
இவர் இவர் யாரு ரெண்டாயிரம் கோடி கொடுத்து கூப்பிட்டாங்க சொல்லுங்க? அதுக்கு ஏதாவது சாட்சிகள் இருக்கா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
பெரிய சக்தி நீங்க சொல்லுங்க. திராவிட பெரியாரை வந்து போகிற போக்கில் ஒரு இடது கையால் புறக்கணிப்பது போல முரண்பாடுகளின் மூட்டைன்றீங்க. தமிழகம் எப்படி வென்றது? ஒரு சமூக நீதி, பெண்களுக்கு உண்டான மரியாதை, கிராமத்திலிருந்து ஒரு படிச்சு மேல வந்திருக்கான், சுயமரியாதை, இதெல்லாம் யார் கொடுத்து?
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
திருச்சி எஸ்பி வருண்குமார், நாம் தமிழர் கட்சியானது வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம், அதை வந்து கண்காணிக்கப்பட வேண்டியது என வந்து அந்த காவல்துறை அதிகாரிகள் மாநாட்டில் வந்து பேசியிருக்கிறார். அதே
எங்கடா இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்
நின்றுக்கோம். முப்பத்தாறு லட்சம் வாக்கை வாங்கி மூணாவது பெரிய கட்சியா வந்து தனிச்சு நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியா இருக்கும்போது
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
நீங்க திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம், அதை வந்து நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னா,
அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சி. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களை ஆபாசமாகவும் அநாகரிகமாகவும் பேசக்கூடிய ஒரு கேடுகெட்ட கும்பல் அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சியிலேயே பேசியிருப்பார்.
ஏன் உங்க வீட்ல ஏதாச்சும் பொண்ணு இருக்கா?
ஏய் கிழவி, என்னப்பா எந்திரிச்சு உள்ள போ.
பண்ண மட்டும் போதாது,
ஜிப்பும் போடணும்.